திருமணம் செய்து கொள்ளும் புதுமண தம்பதிகள் அனைவருக்கும் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக்கொள்கிறேன் ஸ்ரீ குரு சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் முன்தினம் இரவு செய்யும் வாஸ்து பூஜை கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்தியநாராயணர் பூஜை ஆயுஷ்வோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் தேதி மற்றும் சந்தேகம் கேட்பவர்களுக்கு கட்டணம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை சதுர்த்தி திதி அஸ்தம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திர ஹோரை மீனம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தேய்பிரை பஞ்சமி திதி சித்திரை நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரிய மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதிநாம வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தேய்பிரை சப்தமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை தசமி திதி மூலம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை அமித்யோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திர ஹோரை மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் உத்திரம் உத்திராடம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம், கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை திருத்தியை திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை அமைதியோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திரஹோரை ஹோரை மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதீனாம வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரிய மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திராடம் சிரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை தசமி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்ரம் இரண்டு ஜீவன் பூஜ்ஜியம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திர ஹோரை மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான நாம வருடம் மாசு மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை ஏகாதசி திதி பூசம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரிய மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மகம் கிருத்திகை உத்திரம் மிருகுசீரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதி மகம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருகோரை மேஷம் லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திரம் மிருகுசீரிஷம் சித்திரை புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்